ஸ்ரீமத் கிருஷ்ண சமாஹ்வாய நமோயாமுன சூனவே யத்கடாக்ஷைக லக்ஷ்யானம் சுலப ஸ்ரீதர சதா. ஸ்ரீமன் நாராயணனின் திவ்ய மகிஷியான ஸ்ரீ மகாலட்சுமியின் பெருமையை வெளிப்படுத்தும் ஸ்ரீ ஆளவந்தாரின் சதுஷ்லோகி என்னும் சம்ஸ்கிருத ஸ்தோத்திர பிரபந்தத்திற்கு பரம காருணிகரான பெரியவாச்சான் பிள்ளை அருளிச் செய்த வியாக்கியானத்தை முன்னிட்டு சுதர்சனர் ஸ்ரீ உ.வே. கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் சுவாமி அருளிய விவரணம். ஆளவந்தார் அருளிச் செய்த சதுஷ்லோகி ஸ்லோகம் 3. ஈஷத்வத்கருணா நிரீக்ஷணசுதா சந்துக்ஷணாத்ரக்ஷ்யதே நஷ்டம் பிராக்ததலாபஸ்த்ரிபுவனம் சம்பிரத்யனந்தோதயம் ஸ்ரேயோ நஹ்யரவிந்தலோச்சனமன காந்தா பிரசாதாத்ருதே சம்ஸ்ருத்யக்ஷரவைஷ்ணவாத்வசு நிருணாம் சம்பாவ்யதே கர்ஹிச்சித். ஆளவந்தார் அருளிச் செய்த சதுஷ்லோகி ஸ்லோகம் 3 தொடர்கிறது. நஷ்டம் பிராக் தத லாபதஹா, அமிர்த ஜலப்பொழிவாயிருக்கிற அந்த கடாட்சம் இல்லாமல் இருக்கையாலன்றோ. அசன்னேவச பவதி அசத் பிரம்மேதி வேத சேத் அஸ்தி பிரம்மேதி சேத் வேத சந்தமேனம் ததோ விதுஹு. தைத்திரிய உபனிஷத். பிரம்மத்தை அறிகிறான் என்பது ஒருவனுக்கு இல்லையாகில் அவன் இருந்தும் இல்லாதவனாகவே ஆகிறான். பிரம்மத்தை அறிகிறான் என்பது ஒருவனுக்கு உள்ளதாகில் அதனால் இவனை உள்ளவனாக நல்லோனாக அறிகிறார்கள் என்கிறபடியே உலகம் நாம ரூப பிரிவு இல்லாததாய் இருந்தது. சம்பிரத்ய நந்தோதயம், கடுங்கோடையிலே காய்ந்து போன பயிர் கார்மேகம் வானத்தில் ஏறி பொழிந்தால் தளிர்ப்பது போலே நீர் கடாட்சித்தருளுகையில் இப்போது அளவற்ற பெருமை உடையதாயிற்று. இதற்கு கருத்து என்ன எனில், பூமி, மலைகள், கடல் முதலானவை அடங்கிய உலகம் என்ன, அதனுள்ளிருக்கும் தேவர், திரியக், ஊர்வன, பரப்பன, மனுஷ்யர், தாவரம் என்னும் 4 விதமான தேகங்களில் நுழைந்திருக்கும் ஜீவாத்ம சமூகம் என்ன ஆகியவற்றை உடையதாயிற்று என்றபடி. அரவிந்த லோச்சன மனః காந்தா பிரசாதா திருதே ய ஏஷோந்தராதித்யே ஹிரண்மயः புருஷோ திருஷ்யதே ஹிரண்யஸ்மஸ்ரூர் ஹிரண்யகேசः ஆப்ரணகாத் சர்வ ஏவ சுவர்ணः தஸ்ய யதா கப்யாசம் புண்டரீகமேவ மக்ஷினி. சூரியனுக்கு நடுவில் தங்கம் போல் அழகிய உருவையுடைய எந்த இந்த பரமபுருஷன் காணப்படுகிறானோ அவன் சுவர்ணம் போன்று அழகான மீசையையும் கேணங்களையும் எல்லா அவயவங்களையும் உடையவன். அவனுக்கு சூரியனால் மலரும் தாமரை போன்ற இரு கண்கள் உள என்று சொல்லப்படும் சர்வேஸ்வரனுடைய மலர்ந்த தாமரை பூ போலே இருக்கும் திருக்கண்களின் அழகு. மத்ஸ்யஹா கமலலோச்சனஹா, தாமரை போன்ற கண்ணையுடைய மத்ஸ்யமூர்த்தி. தத சமுத்க்ஷிப்ய தராம் ஸ்வதம்ஷ்ட்ரயா மகாவராஹ ஸ்புடபத்மலோச்சனஹ ரசாதலாதுத் பலபத்ர சந்நிபஹ சமுத்திதோ நீல இவாச்சலோ மகான். மலர்ந்த தாமரை போன்ற திருக்கண்களை உடையவரும் நீலோத்பல மலரின் இதழ் போன்ற நிறத்தை உடையவருமான மகாவராக ஸ்வரூபியான பகவான் தன்னுடைய தந்தத்தாலே பூதேவியை ரசாதலத்திலிருந்து எடுத்துக்கொண்டு பெரிய நீலமலை போல் கிளம்பினார். ஊனஷோட சவர்ஷோமே ராமோ ராஜீவ லோச்சனஹ நயுத்தயோக்ய தாமஸ்ய பஷ்யாமி சக ராட்சசைஹி. தாமரை போன்ற கண்ணையுடையவனான என்னுடைய ராமன் 16க்கும் குறைந்த வயதை உடையவன். தாரதனான நான் இவனிடம் ராட்சசர்களுடன் யுத்தம் செய்ய யோக்கியதையை காணவில்லை. கிருஷ்ணஹா கமலலோச்சனஹா, தாமரை போன்ற கண்ணையுடைய கிருஷ்ணன் என்று இவ்வண்ணமாக மீன் மனிதன் முதலான எந்த திருமேனியை எடுத்துக்கொண்டாலும் கண்ணை மறைக்க முடியாதபடியன்றோ இருப்பது. எல்லா அவயவங்களும் மறையும்படியாக ஒருவன் கவசமிட்டு கொண்டாலும் கண்ணை கவசமிட்டு மறைக்க முடியாதன்றோ? ஆக அரவிந்த லோச்சனா என்று தாமரை கண்ணன் என்கையாலே இவன் எல்லா விருப்பங்களும் நிறைவேற பெற்றவன் என்று சொல்லப்பட்டது. அரவிந்த லோச்சனமன காந்தா, இப்படிப்பட்ட பெருமையுடையவனாயிருக்கும் ஈஸ்வரனுடைய திருவுள்ளத்தை உகக்கச் செய்பவளாயிருப்பாள் இவள். பாரியை மனைவி என்று கூறாமல் காந்தை இனியவள் என்று சொல்லுவானேன் எனில், திருவாய்மொழி உனக்கேற்கும் கோலமலர்பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ என்றும் திருநெடுந்தாண்டகத்தில் பித்தர் பனிமலர் மேல் பாவைக்கு என்றும் ராமாயண சூத்திரம் அஸ்யா தேவ்யா மனஸ்தஸ்மின் தஸ்ய சாஸ்யாம் பிரதிஷ்டிதம் தேனேயம் ச சதர்மாத்மா முகூர்த்தமபி ஜீவதி. இந்த சீதாதேவியினுடைய மனம் அந்த ராமபிரானிடமும் அவருடைய மனம் இந்த தேவியிடமும் லயித்திருக்கிறது. அதனாலேயே இவளும் தர்மாத்மாவான அவரும் சிறிது காலமாவது ஜீவித்திருக்கிறார்கள் என்றும் பிரமாணங்கள் இனிய மனைவியாக கூறுகையாலே காந்தா என்று சொல்லப்படுகிறது.
பிரசாதாத்ருதே, இப்படிப்பட்ட இவளுடைய அருள் இல்லாமல் போனால். சம்ஸ்ருத்யக்ஷர வைஷ்ணவாத் வசூன்றுநாம் சம்பவ்யதே கர்ஹிச்சித். சம்ஸ்ருதியாவது சம்சார மண்டலத்தில் கிடைக்கும் பிராகிருத்தமான செல்வங்கள். அக்ஷரமாவது நித்திய விபூதியில் ஒரு மூலையில் கிடக்கும் ஆத்ம அனுபவமாகிய கைவல்ய மோக்ஷம். வைஷ்ணவாத்வாவது நச்ச புனரா வர்த்ததே நச்ச புனரா வர்த்ததே சாந்தோக்கிய உபனிஷத். இந்த முக்தாத்மா மறுபடியும் திரும்பி வருவதில்லை, மறுபடியும் திரும்பி வருவதில்லை. தத் விஷ்ணோஹோ பரமம் பதம் சதா பஷ்யந்தி சூரயः திவீவ சக்ஷுரா ததம் தத் விப்ராசோ விபன்யவோ ஜாக்ருவாம்ச சமிந்ததே விஷ்ணோர்யத் பரமம் பதம். ரிக்வேதம். விஷ்ணுவினுடைய அந்த பரமபதத்தை நித்தியசூரிகள் எப்போதும் பார்க்கிறார்கள். அப்பரமபதம் எல்லாவற்றையும் பிரகாரிப்பிப்பவனும் ஆகாயத்தில் இருப்பவனும் உலகிற்கெல்லாம் கண்ணாயிருப்பவனுமான சூரியன் போல் பிரகாசம் உள்ளது. விஷ்ணுவினுடைய யாதொரு பரமபதம் இருக்கிறதோ அதில் மேதாவிகளும் துதிப்பதையே ஸ்வபாவமாக உடையவர்களும் ஜாகரூக்கர்களாயிருப்பவர்களுமான நித்தியசூரிகள் பிரகாசிக்கின்றனர் என்றும் பெரிய திருமொழி பிணை கொடுக்கிலும் போக ஒட்டார் என்றும் ஸ்ருதியோடு ஆழ்வார் பாசுரத்தோடு வேற்றுமையில்லாமல் சொல்லுகிற பரமபதம். ஆக இம்மூன்று புருஷார்த்தங்களில் தாமரை கண்ணனின் இனிய மனைவியுடைய அருளில்லாமல் போனால் சம்சாரிகளில் எவர்க்கும் சிறப்பு நேராது என்கிறார் ஆளவந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.